நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவவும் நம சிவாய. சிவ சிவ ஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹரவும் நம சிவாய.
அனலே நம சிவாயம், அழலே நம சிவாயம், கனலே நம சிவாயம், காற்றே நம சிவாயம்.
புலியின் தோலை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி. சிவவும் நம சிவாய. கலியின் தீமை யாவும் நீக்கும் கருணை கடலே போற்றி. ஹரவும் நம சிவாய.
புனலே நம சிவாயம், பொருளே நம சிவாயம், புகழே நம சிவாயம், புனிதம் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
சிவனார் கங்கை கரையில் அமர்ந்த சீதள ஒளியே போற்றி. சிவவும் நம சிவாய. தவமே செய்யும் தபோவனத்தில் ஜோதிலிங்கனே போற்றி. ஹரவும் நம சிவாய.
வேதம் நம சிவாயம், நாதம் நம சிவாயம், பூதம் நம சிவாயம், போதம் நம சிவாயம்.
மணிபூரகமாய் சூட்சுமம் காட்டும் அருணாச்சலனே போற்றி. சிவவும் நம சிவாய. மங்கள சிவனாய் தங்கிடும் வடிவே செங்கனல் வண்ணா போற்றி. ஹரவும் நம சிவாய.
அன்பே நம சிவாயம், அணியே நம சிவாயம், பண்பே நம சிவாயம், அறிவே நம சிவாயம்.
நம சிவாய.
திருச்செந்தூர் முருகனுக்கு, குன்றக்குடி முருகனுக்கு.
எனக்கும் இடம் உண்டு, எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. கார்த்திகை விளக்கு பெண்களுடன் திருக்காவடி சுமக்கும் தொண்டருடன். கார்த்திகை விளக்கு பெண்களுடன் திருக்காவடி சுமக்கும் தொண்டருடன் தினம் பூத்திடும் ஞான மலர்களுடன் ஒரு புல்லாய் முளைத்து தடுமாறும், புல்லாய் முளைத்து தடுமாறும் எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. நேற்றைய வாழ்வு அலங்கோலம் அருள் நெஞ்சில் கொடுத்தது நிகழ்காலம். நேற்றைய வாழ்வு அலங்கோலம் அருள் நெஞ்சில் கொடுத்தது நிகழ்காலம். வரும் காற்றில் அணையா சுடர் போலும் இனி கந்தன் தருவான் எதிர்காலம், கந்தன் தருவான் எதிர்காலம். எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. ஆடும் மயிலே என் மேனி, அதில் அழகிய தோகை என் உள்ளம். ஆடும் மயிலே என் மேனி, அதில் அழகிய தோகை என் உள்ளம். நான் உள்ளம் என்னும் தோகையினால் கந்தன் உறவு கண்டேன் ஆகையினால், உறவு கண்டேன் ஆகையினால் எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
அப்புறம் தான் அகத்தியர், கொளுத்தியர், பாம்பாட்டி சித்தர். அந்த வரிசையில 18 சித்தர்கள் அல்லாது எண்ணிலடங்காத சித்தர்கள் இருக்கிறாங்க. வள்ளி தேவானை சமேத முருகப்பெருமான் திருக்கோவிலில் நடைபெறக்கூடிய இந்த விழா சீரும் சிறப்புமா நடந்துகிட்டு இருக்கு.
முருகப்பெருமானை வழிபடக்கூடியவர்கள் அனைவருக்கும் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். காரணம் என்னன்னா, அறுபடை வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே படை வீடுகள்ல 6 வீடு முக்கியம். சுவாமி மலையில ஆரம்பிச்சு இப்போ பழனி, 5வது படை வீடு பழமுதிர்ச்சோலை, 6வது படை வீடு திருத்தணி. இது வரிசை. இதுல என்னன்னா, கண்டி கதிர்காமம்னு இலங்கையில இருக்கு. அதுதான் அடிக்கடி போர் நடக்கும். இலங்கைக்கு போய் சுவாமியை பார்த்துட்டு வர முடியாது. அங்க இருந்த சிங்களர்கள் வந்து நம்ம சுவாமியை தூக்கி கடல்ல போட்டுட்டாங்க. அதனால வேல் வழிபாடு மட்டும்தான் அங்க நடக்குது. அப்ப ஒரு 200 250 வருஷத்துக்கு முன்னாடி அப்ப இருந்த பெரியவர்கள் எல்லாம் பழமுதிர்ச்சோலையை ஒரு படை வீடா உருவாக்குனாங்க. அப்படி அறுபடை வீடுல சிறப்பான ஒரு அம்சங்களோட முருகப்பெருமான் விளங்குறாரு. முருகப்பெருமான் 3 இடத்துல போர் புரிஞ்சிருக்காரு. கடல்ல போர் புரிஞ்ச இடம் தான் திருச்செந்தூர். வானத்துல போர் புரிஞ்ச இடம் சமராபுரின்னு சொல்லக்கூடிய திருப்போரூர். பூமியில போர் புரிஞ்ச இடம் தான் திருப்பரங்குன்றம். கல்யாணம் பண்ணது திருப்பரங்குன்றத்துல தான், ஆனா சண்டை போட்டதும் திருப்பரங்குன்றத்துல தான். அறுபடை வீடுக்கும் ஒரு சக்திகள் உண்டு. ஓம் பிரணவது அறுபடை வீடு. அதனாலதான் முருகனுக்கு எண்ணிலடங்கா ஸ்தலங்கள் இருந்தாலும் அறுபடை வீடுன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி 6 படை வீட்டுக்கும் நம்ம போயிட்டு வரோம். பொதுவாகவே ஒரு சிவாலயத்துக்குள்ள போகணும்னா கூட இறைவனோட ஆசீர்வாதம் நமக்கு வேணும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி எல்லாரும் கோயிலுள்ள போயிட முடியாது, எல்லாரையும் பகவான் கூப்பிட்டுக்க மாட்டார். அதே போல அறுபடை வீட்டுக்கு மாலை போட்டு விரதம் இருந்து போகிறதுக்கு கூட முருகனோட உத்தரவு ரொம்ப முக்கியம். அப்படி உங்க எல்லாருக்கும் பரிபூர்ணமான முருகனோட உத்தரவு கிடைச்சு நீங்க போறீங்கன்னா முருகனின் அன்பிற்கும் அருளுக்கும் பாத்திரமானமும் இல்லை. எந்த ஒரு தெய்வத்துக்கிட்டையும் உடனடியா ஒரு உத்தரவை வாங்க முடியாது. ஆனா முருகப்பெருமான் கிட்ட உடனடியா வாங்கலாம். இன்னைக்கு கும்பிட்டா கூட இன்னைக்கே பலன். அதுலதான் போகர் வழிபட்ட ஸ்தலமாகிய பழனியில மேல முருகப்பெருமான் நவபாஷாணமா இருக்கார். ஆனா உண்மையான படைவீடு கீழே இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி குழந்தை வேலப்பர் சுவாமிகள். அதனாலதான் அருணகிரிநாதர் 15 பாடல்கள் கீழே இருக்கக்கூடிய குழந்தை வேலப்பர் சுவாமியை துதித்து பாடியிருக்கார். மேல நவபாஷான முருகர், தசபாஷானமா போகர் முதல்ல உருவாக்குற முருகர் பூம்பாறைன்னு சொல்லக்கூடிய கொடைக்கானல்ல, அடுத்தது நவபாஷானமா பழனியில. இப்படி முருகப்பெருமான் திக்கெட்டும் தன்னுடைய புகழை பரப்பி எல்லா இடங்களிலும் வள்ளி தேவியாரை சமேத முருகப்பெருமானா காட்சி கொடுத்து தேடி வரும் அடியார்களுக்கு மிகப்பெரிய அருளை கொடுத்து அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்திற்கும் நோயற்ற வாழ்வா இந்த புன்னை நகர்ல சிறப்பா எழுந்தருளி அனைத்து பக்தர்களுக்கும் நற்கோடி ஆசீர்வாதங்களை கொடுத்துட்டு அனைவரையும் வாழ வைக்கிறார் என்றப்போ இந்த முருகன் கோவிலை வந்து வழிபடுவதற்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பல மடங்கு இருக்கும். ஏன்னா முருகப்பெருமான் தனி கோவில்களா இருக்கிறது ரொம்ப குறைவு. சன்னதிகளா சிவபெருமான் கோவில்ல இருப்பார். தனி கோவில்ல இங்க பிரமாதமா உட்கார்ந்து இருக்கார். இந்த ஊர்ல இருக்கக்கூடியவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் வந்து வழிபடுவர்களும் அனைத்து நன்மைகளும் பெறுவார்கள். முருகன் அருள் அனைவருக்கும் பரிபூர்ணமா கிடைச்சி எண்ணிய எண்ணங்கள் ஈடேற ஸ்ரீமகா சர்வேஸ்வரரை வணங்கி அனைவரையும் வாழ்த்துகிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
சொல்லாத நாளில்லை மிகு வடிவேலா, சுவையான அமுதே செந்தமிழாலே. சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, சுவையான அமுதே செந்தமிழாலே. உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, சுவையான அமுதே செந்தமிழாலே. உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா. கல்லாத எளியோரின் உள்ளமுன் ஆலயமோ, கல்லாத எளியோரின் உள்ளமுன் ஆலயமோ, கழல் ஆறு படை வீடும் நிலையான ஜோதி உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா.
இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்வில், இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்வில், இணையில்லா நின் திரு புகழினை நான் பாட, இணையில்லா நின் திரு புகழினை நான் பாட, அன்பும் அறநெறியும் அகமும் புறமும் நாட, அன்பும் அறநெறியும் அகமும் புறமும் நாட, அரகர சிவசுதமால் மருகாயன அனுதினம் ஒரு தரமாகிலும் உன்னை சொல்லாத நாளில்லை. சுடர்மிகு வடிவேலா சுவையான அமுதே செந்தமிழாலே, உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா.
மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவேன். மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவேன். கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன், கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன். பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன். நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவேன். பொன்னானாலும் வடிவேல் செய்யும் பொன்னாவேன், பனிப்பூவானாலும் சரவண பொய்கை பூவாவேன். பொன்னானாலும் வடிவேல் செய்யும் பொன்னாவேன். பனிப்பூவானாலும் சரவண பொய்கை பூவாவேன். தமிழ் பேச்சானாலும் திருப்புகழ் விளக்க பேச்சாவேன். தமிழ் பேச்சானாலும் திருப்புகழ் விளக்க பேச்சாவேன். மனம் பித்தானாலும் முருகன் அருளால் முத்தாவேன். நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலை மரமாவேன். சொல்லானாலும் ஓம் என்றொலிக்கும் சொல்லாவேன். பழச்சுவையானாலும் பஞ்சாமிர்தச் சுவையாவேன். சொல்லானாலும் ஓம் என்றொலிக்கும் சொல்லாவேன். பழச்சுவையானாலும் பஞ்சாமிர்தச் சுவையாவேன். அருள் உண்டானாலும் வீடும் பேரும் உண்டாவேன். அருள் உண்டானாலும் வீடும் பேரும் உண்டாவேன். தனி உயிரானாலும் முருகன் அருளால் பயிராவேன். நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலை மரமாவேன். கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன். பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன். நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலை மரமாவேன். முருகா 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 முருகா.
ஓராறு முகமும் ஈராறு கரமும் தீராத வினை தன்னை தீர்க்கும், துன்பம் வாராத நிலை தன்னை சேர்க்கும். ஐயன் ஓராறு முகமும் ஈராறு கரமும் தீராத வினை தன்னை தீர்க்கும். ஆராவமுதென அருள்மழை பெய்யும், ஆராவமுதென அருள்மழை பெய்யும், கூரான வேல் கொண்டு கொடுமைகளை கொய்யும். ஓராறு முகமும் ஈராறு கரமும் தீராத வினை தன்னை தீர்க்கும். சுவாமி மலையில் சிவ குருவென்று, சுவாமி மலையில் சிவ குருவென்று, திரு சீரலை வாயினில் சூரனை வென்று தேமதுர மொழியாய் தேமதுர மொழியாய் தேவானையை மணந்த திருப்பரங்குன்றில் தரிசனம் தந்த அந்த ஓராறு முகமும் ஈராறு கரமும் தீராத வினை தன்னை தீர்க்கும். மாமனை போலிரு மாதுடன் கூடி, மாமனை போலிரு மாதுடன் கூடி, மாலையில் பழமுதிர் சோலையில் ஆடி, மாமையிலேறிட திருத்தணியை தேடி, மாமையிலேறிட திருத்தணியை தேடி, மோகமெல்லாம் தீர்ந்து ஆவினன் குடி சேர்ந்த ஓராறு முகமும் ஈராறு கரமும் தீராத வினை தன்னை தீர்க்கும், துன்பம் வாராத நிலை தன்னை சேர்க்கும்.
வருகின்றான் முருகன் வருகின்றான்.
வருகின்றான் முருகன் வருகின்றான், வருகின்றான் முருகன் வருகின்றான். இந்த வையத்தினை மாற்ற வாழும் வழி கூற வருகின்றான் முருகன் வருகின்றான். பெருகின்ற பொருளாலே பெருமானையே மறக்கும், பெருகின்ற பொருளாலே பெருமானையே மறக்கும் பித்தரின் தலை மேலே பிரம்பால் அடித்திடவே வருகின்றான் முருகன் வருகின்றான். துன்பத்தில் அவன் பாதம் நாடிவிட்டு அவன் துணையாலே வாழ்வெல்லாம் தேடிவிட்டு, துன்பத்தில் அவன் பாதம் நாடிவிட்டு அவன் துணையாலே வாழ்வெல்லாம் தேடிவிட்டு, இன்பத்தில் அவன் நாமம் தன்னை மறக்கின்ற, இன்பத்தில் அவன் நாமம் தன்னை மறக்கின்ற இதரை பதம் பார்க்க இன்றே தான் விரைந்து வருகின்றான் முருகன் வருகின்றான். கடவுள் பெயர் சொல்லி பொருள் சேர்த்து பின்பு காணாமல் போகின்ற சிறியோரை, கடவுள் பெயர் சொல்லி பொருள் சேர்த்து பின்பு காணாமல்.